சர்வலோக ரட்சகன் நம் எல்லோரையும் ரட்சிக்க வேண்டும். நான் யார், எப்படிப்பட்டவன்? இந்த முச்சந்தி கிராமத்தை ஆளக்கூடிய சந்திரசேகர ஜமீன்தார். சந்திரசேகர ஜமீன்தார் யாதொரு குறைபாடும் இல்லாமல் என்னுடைய நாட்டையும் நாட்டு மக்களையும் சீரும் சிறப்போடும் பரிபாலனம் செய்து வருகின்றேன். அப்படி இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலர் யாரெங்கே?
ஐயா
வாழ்க வாழ்க வாழ்க.
வாக்கா வாக்கா வாக்கா.
ஏய், எவ்வளவுதான் தெரியாது,
ஏண்டா
ஏய்,
பரவாயில்ல தெரியாது,
ஏண்டா
ஏண்டா?
வயிற்று சோறு அடிக்கிறான்.
அட யாராவா அந்த வயிற்று பீச்சுண்டாண்டா.
ஏய்
இப்பதான் சொன்னேன், ஆம்பளைக்கு வர கோவம் வந்துடா.
ஏய்,
சுத்தமான பொட்டடா.
மத்த அப்படியே சொன்னாரு, இந்த நாய் வாயில கோல விடாரான்னு.
என்னடா
அப்ப நான் என்ன பண்றேன்? ஏய், எவ்வளவு ஆணவம் பத்தியா?
என்னங்க உக்காந்துக்கிறான் விடாதா.
விடலாமா? ஐயோ, ஏய், என்ன வார்த்தை கட்டம் பத்தியா?
நானா தேவடியா பையா
ஆமாங்க வா டோராதா உன்னை பார்த்து செவடியா பையன்றானே விடாத.
இதெல்லாம் யாரால? நான் ஐயா அவன ஐயான்னு விடலாமா? நைனா, இது என்னுடைய சிம்மாசனம்.
மவனே, அரட்டு விடுறா, ஏய் இருட்டு விடுறா.
ஏய், நான் அமர வேண்டியது.
அப்ப
ஓ கையில
எங்க வச்சு எங்க வச்சு
ஏய், யார் தப்பா நினைச்சுக்காத.
ஆமாங்க
ஏய்,
அவன் வந்து வெறுநாய், நான் வந்து சொரிநாய்,
வேணாய்
ஏய், அப்ப நான் யாரு?
நடுவுல எல்லையா.
நடுவுல இருக்கிற எல்லை கல்லு.
என்ன
ஏய், சும்மா சும்மா அடிக்காத. உன்னை பத்தி பெருமை வசூலாக்கி வச்சுக்கிறான்.
ஏய் ஏய், வசனமா?
ஆ
ஆமாங்க
ஏய், வசனம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ பிடிக்கும்
ஏதாவது ஒரு அழகான அடுக்குமொழி வசனம் சொல்லி பார்க்கலாம்.
சொல்லட்டா?
ம், ஏதாவது ராமாபுர காடு, வந்தவாசி ரோடு.
ராமாபுர காடு, ராமாபுர காடு, வந்தவாசி ரோடு, என்ன அடிக்கிறோம் பாடு.
பாருங்க
அவன் என்ன பாருங்க கேட்டு
ஏங்க அவன் அடிக்கிற பாடிய என்ன அடிக்கிற சுத்தமான பொட்டை.
ஏய், சரிடா. ஏய், உன்னையும் அடிக்க கூடாது, அவனையும் அடிக்க கூடாது.
ஆமா ஆமா
ஆமா,
அப்ப நான் ஏன்டா வரணும்?
மயிர புடுங்கதான் வரணும்.
ஆ மயிர புடுங்க வரணும்.
அந்த வேலை அந்த வேலை விடுவதா?
என் மச்சான் சாதாரண ஆளு கிடையாது.
ஆமாங்க
ஏய்,
என் மச்சான் உன்னை பத்தி பாட்டுல எழுதி வச்சுக்கிறான்.
யாரு?
உன்னை பத்தி என் மச்சான் பாடி எழுதுறாங்க.
நான் தான்
ஏய், இவனா?
நான் தாங்க.
ஆமா.
ஏண்டா, பார்க்க ரொம்ப சின்ன பையனா இருக்கிறான்.
ஓ ஆ
ஆமா
அவன் பாட்டு எழுதுறான் இந்த வயசுலயா?
சூப்பரா எழுதுறான் கேளியா.
நான் தாங்க.
ஏண்டா, உண்மையாவே எழுதுவியா?
ஆ உண்மைதான்.
சைலண்ட் சைலண்ட்.
ஏண்டா, பார்க்க சின்ன பையனா இருக்கிற, பாட்டெல்லாம் எழுது பண்றல்ல, உனக்கு பாட வருமா?
ஆ ஆமா ஆமா. ஆ நீ சத்தா உனக்கு பாட வரும்.
யாரா கம்னாட்டியா? அட யாரா கம்னாட்டியா?
ஏடா
ஏய்,
இப்பெல்லாம் யாரு செத்தாலும் பாட வரது கிடையாது.
வேற என்ன
ஏண்டா இதுக்கா?
மூணாயிரத்தி ஐநூறு தான் சொர்க்கநாதம் வரும்.
வருது.
இப்ப நம்ம ஆண்டு போ, அப்படியே சுடுகாட்டுல போட்டு வந்துரும்.
ஏன் இது என்ன வாரி மாத்தானே வரும்? வேற யாரையும் வாரி மாவாதா?
ஏங்க அடு நானு மொய் விட்டு மொய் பாடுவேன், மொய் விட்டு மொய் பாடுவேன்.
ஏய் ஏய் ஓ உக்காந்து மொய் விட்டு மொய் விட்டு பாருங்க.
ஏய் அது கிடையாது, பாஷை பாஷை
ஏய் யாரு பாஷா?
லாங்குவேஜ் பாஷை பாஷை.
பாஷா.
ஆமாங்க.
ஆமா, உனக்கு என்னென்ன பாஷை தெரியும்?
ஆ எனக்கு நிறைய பாஷை தெரியும்.
அதான் என்னென்ன தெரியும்?
என்ன தெரியும்?
ஏய்
தமிழ், ஹிந்தி, மலையாளம், கன்னடம், திருச்சி, கோயம்புத்தூர், செஞ்சி, மதுரை, சென்னை, உத்திரமாரூர், வந்தவாசி.
ஏய்
என்ன?
ஏய்
ஆ
இல்ல, இங்கிலீஷ் சொன்னா தமிழ் சொன்னா ஹிந்தி மலையாளம் தெலுங்கு என்ன அது என்ன கோயம்புத்தூர் திருச்சி திண்டிவனம் செஞ்சி வந்தவாசி உத்திரமேரூர் மல்லிகாபுரம்ன்ற.
ஆமா, இதெல்லாம் பாஷைங்க, இதெல்லாம் பாஷை.
இதெல்லாம் பாஷா.
ஆமா.
ஐயா, அப்போ உத்தரமேரூர் பாஷையில ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம்.
ஆ இந்த உத்திரமாரூர் ஒரு மூவாயிரம் ரூபாய் தட்சிணை ஐயா,
அதான் சரி போயேன்.
ஓ, இவரு ரெண்டு பேரும் பாட்டு பாடுறதுக்கு
மூவாயிரம் ரூபாய். ஆ
ஏய் பதினொன்னு போய் ஐம்பத்தொன்னு போய் நூத்தி ஒண்ணு போய் இருநூத்தி ஒண்ணு வந்து முட்டி நிக்குது ஊருக்காரன் கூட.
ஆ ஏங்க நான் உனக்கு ஹிந்தி பாட்டு பாட்டா?
ஏய் ஏய் இந்தியா இந்தி உனக்கு தெளிவா தெரியுமா?
ஆ ஹிந்தி நல்லா தெரியும்.
ஏய், உனக்கு தெளிவா தெரிஞ்ச பாஷை இந்தின்ற அப்படின்னா அந்த இந்தி பாட்டை நான் கேட்கணும்.
ஆ ஆமாங்க. அடே எட்டு விட்டா எட்டு விட்டான்னு கேட்டேன்.
நான் நின்னு இருந்தா சரி வராது, அதனால உனக்கு சாரீரமா நான் முட்டி போட்டுக்கிறேன்.
ஆ
நான் வேணா ஷேர் மேல நின்னுக்கிட்டா?
நல்லா எடுத்து எடுத்து விடு.
அது வா விருப்பம்.
நான் வேணா சேர் மேல நின்னுக்கிட்டா?
ஏய், இந்தி பாட்டு தானே?
ஆ ஹிந்தி பாட்டுங்க பாட்டா.
பாப்பா பார்க்கலாம். ஏய்
மேரே சப்புனக்கி ராணி கபூர் ராயல் குஹே, மேரே சப்புனக்கி ராணி கபூர் ராயல் குஹே, தப்பியா ஆடினி தப்பியா தப்பியா ஆடினி தப்பியா. ஏய் ஐயோ பாட்டியா?
அது கூட அவர் பாட்டு என்ன சொல்ல பாருங்க. அது கூட நீயா ஆடிக்கிட்டு நீயா சமைக்கணுமா?
ஆ
தெளிவா கேட்கல, நீ நல்லா தெளிவா சொல்லு.
ஏங்க ஏங்க உனக்கு இந்த பாட்டு பிடிக்கல என்ன?
டேய், ஆனா உன் ஜென்மத்தை அரைக்கும் இது வேற பாட்டு.
ஐயோ விடு, உனக்கு தமிழ் பாட்டு பாடுறேன்.
ஏய், தமிழ்ல அழகா பாடு, ஹிந்தி பாட்டு வேணும் வேணாம்.
நீ கம்பெனி வாங்க தானே, வாங்க தானே நீ.
ஏய் அவர் கம்பெனி வாதாரி அவரு வாதாரிக்கு அந்த பாட்டு பாரு.
நீ மட்டும் மாதிரி இருக்குது.
நான் உனக்கு
வாதாரி தான் நீங்க ஓகே
ஏய்
உக்காரு உக்காரு உக்காரு. பட்டா பட்டா வாதர் பாட்டியா? ஆ வாதர் பாட்டியா?
அதுக்கு ஒரு பாட்டு தனியா இருக்குது.
அது ஒரு பாட்டுக்குதியா, தனியா இருக்குதியா?
ஏய், இது வரைக்கும் நான் கேட்டதே கிடையாது.
நான் எழுதி வச்சுக்கிறேன்.
நீ கேட்கிற பாட்டு, நீ பாடுற பாட்டு அப்படியே என் காதுல அப்படியே தேன் மாதிரி பாடணும்.
ஆ ஆ அடே காது உள்ள போக போறியா? பட்டா அடி தேன் மாதிரி.
காது உள்ள போகுமா?
வா வா பாத்தியாரே வா வஞ்சி கொடி யா கொஞ்சம் கிளி.
அடடா.
வா வா பாத்தியாரே வா வஞ்சி கொடி யா கொஞ்சம் கிளி. வா இஷ்டப்படி யா குஞ்ச கடி.
படி
ஐயோ கொஞ்சம்
ஏய், அத புடி இத்தான் அங்க செஞ்சில இருந்து வராருங்க கம்யூனிட்டி.
இல்ல.
கொஞ்சம் கிளி.
ஆ கொஞ்சம் கிளிங்க.
ஏய் ஏய், இந்த பாட்டுலாம் வேணாம், பாரம்பரியமான பாட்டு.
ஆ ஓ தமிழ் கலாச்சார பாட்டு.
ஆமாண்டா, பாரம்பரிய பாத்தியா?
ஆ
இப்ப அவன் குஞ்ச கடினா அச்சுதே தான் அடிக்கணும்.
ஏங்க ஏங்க முதல்ல ஆட்டின்னு தப்பு விட்டா, ரெண்டாவது
வரேன்.
குஞ்ச கடிக்க விட்டா.
மூணாவது
ஏய் ஏய், இது என்ன அழகான தமிழ் பாட்டா, கிராம பாட்டா பாடுற, கிராமத்து பாட்டா?
அருமையான தமிழ் பாட்டு.
அதுக்கு வந்து நீ வந்து கீழே உக்காரணும், கீழே உக்காரணும்.
உக்காரு, கீழே உக்காரியா? ஆ
மாட்டமா வேற உட்கார வைக்கிறியா?
ஏய் ஏய், நான் எழுதி கொடுத்தேன்ல அந்த பாட்டு பாரு.
ஏய் கத்துனா வண்டிக்காரா கிராமிய பாட்டு நான் பாடுறதுக்கு அந்த மாதிரி நல்லா சூத்த முடி
ஒரு கிராமிய பாடு.
ஏய் ஏய்,
என்னது? ஏய், சுதிய புடி.
அவன் முடி.
சரி,
சின்ன பையா,
ஆ ஏங்க அடுத்து ஒரு நக்கு பார்க்கலாம். அதத்தான்
ஏய், நீ பாடுற.
பாட்டா பாட்டா சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
ஏய்,
இல்லைங்க இல்லைங்க, தப்பு இல்ல.
என்ன என்ன என்ன
இன்னமும் ரெண்டு தான் ஏடா கூடமா எடுத்து விட்டான். ஒரு சுத்தமான கிராமிய பாட்டா பாடுறான் அவன்.
உண்மையான இந்த பாட்டு எவ்வளவு பேரு இனிமே கேட்காங்க.
இல்ல இல்ல, கேப்பான் கேப்பான்,
ஏங்க நான் பாரு பாரு. சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். நீங்க ஐயோ
பையன் டேய், கேட்கும் போது அப்படியே ஆசை ஆர்வமா இருக்கும்.
அவன் மறந்துட போறாங்க, இருங்க.
ஐயோ முடியாட்டா பாடு விடுறா, பாடு விடுறா. சீரகசம்மா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
யார் பைக் ஓட்டுறியா?
ஏங்க, இப்பதான் ஒழுங்கா அந்த ஒரு லைன் பாடுறான், நீ வேற சும்மா இருக்க மாட்டியா?
சின்ன பையன் இவ்வளவு தெளிவா பாடுறானேன்னு சொன்னாங்க.
ஆ,
பாடுறேன்.
அட்டா ஏய் இங்க பாரு, இந்த ஒரு வாட்டி தான் என்ன குறுக்க வாய குத்த என்ன பண்ண தெரியாது. அட்டா சீரகசம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
ஏய் ஏய்
நீங்க சாப்பிட வரீங்களா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஏய், ஏன் வாயெல்லாம் நல்ல வார்த்தை வராது.
இல்ல உன்னை என்னதான் நினைச்சுக்கிறான்னு தெரியல அவன்.
விடு விடு.
எப்படி பார்த்த பாட்டு, அந்த பாட்டை கொண்டாந்து எதில் கொண்டாந்து
ஆ,
சாப்பிட்டு போறீங்களா?
ஏய்,
ஏய், சாப்பிட்டு போறீங்களா?
சாப்பிட்டு போறீங்களா?
அதான் அதான் அதான்.
விடு விடு, டென்ஷன் ஆகுது உனக்கு.
சரி முடியா.
என்னப்பா டென்ஷன் ஆகுது? வா. என்ன அவன் நல்லா நான் எழுதி கொடுத்த பாரு, அவன் அடிப்பால மாத்திப்பா.
இதுல வேற தமிழ் பாட்டு நல்லா பாட்டு வராது. கட்சியில எல்லாத்தையும் சப்பரத்திலே கொண்டு வரணும்.
வா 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 வா, கேளு வா.
ஏய் வாபடி, நான் யார்?
ஏய் ஏய், யார்?
எப்படி விட்டவன்?
ஆமா,
ஆமாங்க,
இது எந்த நாடு?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
யாருக்கும் தெரியாதுடா.
யாரால புங்க போறது? எங்க இருக்கிறவா?
ஸ்மோக் மிஷின் மெச்சிருவோம் நான்.
அப்படியே வா.
ஏய், என்ன நாடு?
தமிழ்நாடு
தமிழ்நாடு.
அது யாருக்குமே தெரியாதா?
இது தெரியாம.
வேற என்ன?
யாருக்குமே தெரியாது. ஏய், இது எந்த நாடு?
ஓ அதான் தமிழ்நாடு.
அதான் தமிழ்நாடு.
ஏய், என்னுடைய நாடு.
ஓ ஏய் ஏய் யாரா உள்ள? ஏய் ஏய் வா ஏய் ஏய் ஒருத்தவன் நாடு பேர் சொல்லி அனுப்புடா. இங்க வெளிய வந்து என் சூத்து கேக்குறா. நான் உள்ள போய் கேட்க
ஏய், என்ன எங்க போய் வர?
ஓ உள்ள போய் வாழ கேட்டு வாடா.
உள்ள வரோம்.
ஆடா பாவி, டேய், என்னுடைய நாட்டு பேர் கூட தெரியாம நான் வந்திருக்கிறேன்.
ஓ சரி சொல்லு.
ஏய், என்னுடைய நாடு இதுதான்.
ஏய் ஏய் மைக் ஒர்க்காதான் பார்த்தா.
பூச்சிட்டு வரீங்க.
ஐயோ என்ன
ஏய் பாவி, என்னுடைய நாடுதான்.
Silent silent.
Sound கம்மியாகிடுச்சு, சவுண்ட் கம்மியாகிடுச்சு.
ஏய் சரியா? அவன் கொக்கா கண்டாக்குதா?
ஏய் மொக்கா
கொக்கா விடாதல.
நாம இதுல கொக்கா
கம்மியாகுதா?
ஆ
கம்மியாகுது, அவன் பாப்பா அதிகமா இருக்கிறான்.
Echo echo.
தமிழ்நாட்டு
ஆ எக்கோ எக்கோ.
ஏங்க அவனை பொறிமாடி ஏறி கீழே கொஞ்சம் தள்ளி வாடா.
பாப்பா.
சரி விடுங்க.
ஏய், என்னுடைய நாடுதான் இந்த.
சைலன்ஸ்.
அட உங்க அம்மா வாய் என்ன சாவடிக்கிறேன்னா என் வாயை திறக்கும் போது தானே.
என்ன
ஏய் ஒண்ணு நீ பேசு, இல்ல அவர் பேச விடு.
சரி, வா, அமைதி
இல்ல இல்ல நீ பாரு, அமைதியாகிறான் அமைதியாகிறான்.
வாங்க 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 வாங்க.
அமைதியா தானே இருக்கிறாங்க. சிரிச்சாலும் பேசுற நேரத்துல அமைதியா தான் கேக்குறாங்க.
விடுப்பா,
ஆமா ஆமா.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்னு.
விடு விடு. உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
ஆமா, நம்ம மென்டல் ஹாஸ்பிட்டல் சேர்த்துருவோம்.
ஏய் விடாத்தியா, இந்த ஆளு பைத்தியமா?
ஆ ஆ
இவன் மெண்டலா? அவன் மண்டை கொள்ளாரா? அவன் கிராக்கா? அவன் லூசா?
ஆ
ஆ
சத்தியமா இருக்கிற எல்லா ஆளும் பயந்தா கூட இந்த ஒரு பையன் மட்டும் மனசுல எடுத்து அப்படியே கேக்குறாங்க.
சூப்பர்.
இல்ல ஒரு வார்த்தை சொன்னான்.
சத்தியமா இல்லைங்க, நான் கேட்கல.
யாருயா?
ஐ நான் கேட்க மாட்டேன்.
ஏய், இந்த பதினேழு பேருக்கு எதிரி யாருன்னா உனக்கு ஒரே ஆளு தான்டா.
ஆ நானா சத்தியமாவா?
ஆஹ், நார்த்தம் கலகம் மொத்த கலகம் வாங்கிட்டு டேய்.
என்ன பண்றது, ஊரு சரி கிடையாது, ஊரு சரி கிடையாது.
ஆ ராஜா ஐயா, ஏய் அப்படி என்னுடைய நாடுதான்
ஓ டேய் டேய்
அவங்க
இந்த முச்சந்தி கிராமம்.
ஆமா
ஏய் ஆமாங்க.
இந்த முச்சந்தி கிராமத்திலே சந்திரசேகர ஜமீன்தார்.
நான் வச்சுக்கிறேன்.
மூஞ்சி மூஞ்சி மேலே போடுறான்.
அந்த பொட்டை நாட்டை வர்றான், அந்த பாடி நாட்டை வர்றான், அந்த தேவட போய் நாட்டை வர்றான். அதெல்லாம் இல்ல, ஒன்லி கூலி.
ஆ
அப்படியே போங்க.
என்ன பேசுற?
அந்த பொட்டை நாட்டை வர்றான், அந்த பாடி நாட்டை வர்றான், அந்த
ஏய் என்னன்னா போடுறாரு இல்ல, ஏதோ அந்த கன்றாவி போறத விடுறான்.
ஆமா ஆ ஆ
ஆனா அதெல்லாம் போட மாட்டான், கூலியா தான் எடுத்து போட வேண்டிய. ஃப்ரிட்ஜ்ல என்ன வச்சுக்கிறாருன்னா
ஏய் கூலிங்க போறதில்ல, கூலி கூலி. வெப்பன் வெப்பன் வெப்பன்.
இப்ப தெரிஞ்சா அதிகமா பேசுற உனக்கு எட்டு வைப்பேன்றாரு அவரு.
ஐயோ
எட்டு வைப்பேன்றாரு.
அது கிடையாது. அவன் சொல்றாங்க பாரு, சின்ன தலைகாணி சின்ன தலைகாணி.
ஓ, குழந்தைங்க படுக்கத்தா ஆ.
பையனுக்கு படிப்பு முதல்ல பிடிக்கிட்டு வைக்கிறது.
இந்த பிடிக்கிட்டு வைக்கிறது, செடிக்கிட்டு வைக்கிறது எல்லாம் சீக்கிரமா கத்துக்கோ. வேற எதுவும் கத்துக்கடா.
நவீனா, இவ்வளவு அடி வாங்குறியா?
ஆமா, அவங்க அம்மா
எங்க வைக்கிற?
கூடையில கூடையில.
கூடியில வைக்கிறேங்க, கூடியில வைக்கிறேன்.
ஏய், ஆனா அசிங்கமா பேசுற நீ.
சரி விடுங்க.
ஆ? மடையா அப்படி. ஏய், இதுதான் முச்சந்தி கிராமம்.
டேய்
ஆமாங்க.
இந்த முச்சந்தி கிராமத்திலே சந்திரசேகர ஜமீன்தார் மரபற்றி யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்க்கிறது.
ஏய், ஆமாங்க. அயத்தா இதாங்க மேல போடு, கீழ நக்கு,
அப்படி இருந்தாலும்
அயத்தா ஆ அயத்தா ஆ அயத்தா ஆ அச்சாந்த வீடு காளியம்மா கவுத்தாரு.
கையில நக்கு, ஓடி போட்டு நக்கு, தூக்கி போட்டு நக்கு.
ஏய் போடுகால இல்ல, அவர் என்ன சொல்லுகிறாரு?
ஏடா, பாறை தூக்கி மாட்டாங்க.
என்ன?
அவருடைய வீர தீரத்தை சொல்லுகிறாரு.
ஆ
ஆமா,
அவன் மேல போடு, கீழே போடு, கவுத்து போடு, மேலாத்தி போடு, சைட்ல போடு, நிக்க போடுன்றா.
அது
நீ என்ன காளிமா கது
என்ன
காளிமா கதவு தர ஹரிச்சந்திரா வைவுடு எங்க சொல்றது இது?
நீ சொல்ல மாட்டாங்களா?
அட பாவி, அவர் தான் அவருடைய வீர தீரத்தை சொல்றாரு.
என்ன உனக்கு பிரச்சனை? டேய்,
நீ ரெண்டு பேரும் என்ன எனக்கு குட்டி போட்ட நான் குறுக்கு நடுக்க குறுக்கு நடுக்க நடந்துக்கிறீங்க.
ஓ ஏன் நடக்கிறேன்னு கேக்குற?
ஆ
ஏன்டா எதுக்குடா நடக்கிறீங்க?
ஐயாக்கு இன்னைக்கு நடப்பு.
நடப்பு நாளைக்கு கருமாதியை முடிச்சுட்டு கசத்தலையை முடிச்சுட்டு போவோம்.
சரி ஓடு, கேளு வா,
ராமநாதிகளா ஒரு நாலு வார்த்தையை ஒழுங்கா பேச வர்றீங்களா?
பேசுவா பேசுவா.
வாங்க வாங்க வாங்க.
அப்படி.
டேய் டேய்,
ஏய், இந்த மச்சாந்தி கிராமத்தை
ஒன்னும் அதுலயே வைக்கிறா
ஆனா பின்ன பேச விட்டாதன்றா பேசிட்டு போறதுக்கு
இல்ல, வந்தது முச்சந்தி முச்சந்தின்றியா, அதனால கேட்டேன்.
என்னுடைய நாடு அது.
சரி சரி.
அப்படியா?
ஏய்,
டேய்
ஆமாங்க.
என்னுடைய நாடாக விளங்க முடியாத இந்த முச்சந்தி கிராம
டேய்,
ஐயோ
ஐயோ, சே, சே,
மச்சான், மச்சான், வசந்த வந்துட்டியா?
ஓ ஆ
அடி பிச்சுக்கா பிச்சுக்காடி மீக்கிறா.
சொரக்கா சொரக்கான்னு மூச்சுக்கிறான் கமலாச்சி.
சரிண்ணா.
டேய், முதல்ல என்னதான் பேசுற காது கொடுத்து கேளுங்கடா.
டேய், நாங்க என்ன பண்ணோம் என்ன பண்ணோம் நாங்க?
சரி பேசுங்க பேசுங்க.
ஏய், நான் உரைக்கின்ற வார்த்தைக்கு டக்கு டக்குன்னு பதில மட்டும் தான் சொல்லணும்.
ஓ கேளுங்க.
அப்படியாகட்டும்,
எதிர்த்து பேசக்கூடாது, அகட விகடம் பேசக்கூடாது.
அப்படியாகட்டும்.
அப்படி. ஏய், என்னுடைய வீரம் எப்படிப்பட்ட வீரம்?
டேய், டக்கு டக்கு.
டக்கு டக்கு டக்கு.
என்னது டக்கு டக்கு?
டேய், ரெண்டு வாட்டி தான்டா.
ஓ, ரெண்டு டக்குனா?
ஆமா. ஆ கேளு அடுத்தது.
நான் என்ன கேட்டேன், நீங்க டக்கு டக்குன்னு.
இல்ல இல்ல, கேளு கேளு கேளு, அடுத்தது அடுத்தது.
கேளு கேளுங்க,
ஏய்,
ஆ
கேளு கேளு.
என்னுடைய புஜபல பராக்கிரமம்
டக்கு டக்கு.
டக்கு டக்கு.
என்னதான் நினைச்சீங்க? என்ன டக்கு டக்குன்னு என்ன?
ஏங்க நீ தானே கேளு கேளு டக்கு டக்கு பை சொல்ல சொன்ன.
அடே, சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை.
ஏய்,
சொல்லாத்தை சொல்லுமா தேவடியா பிள்ளை. ஐயோ தேவாங்க பிள்ளைங்க.
படிக்கிறியா? ஏய், அப்படி
டேய் டேய்,
ஆமாங்க.
இந்த மச்சாந்தி கிராமத்தை யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து
ஏய்,
ஆமாங்க.
வருகின்றேன். அப்படி இருந்தாலும்
டேய்
நானும்.
இந்த சந்திரசேகர ஜமீன்தார் ஐயாயிரம் நிலங்களுக்கு சொந்தக்காரன்.
டேய்
ஆமாங்க
ஐயே, டேய், ஆமாங்க.
ஒரு வேலி என்றால் ஆயிரம் ஏக்கர் நிலம்.
ஆமாங்க.
இதற்கு ஒப்பாகவே ஐயாயிரம் நிலங்களுக்கு சொந்தக்காரன் வாழ்ந்து வருகின்றேன்.
டேய் டேய்.
என்னுடைய மனைவி மருதேவி பார்க்க வேண்டும். அழைத்து வா.
ஆ போலாம்.